அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. மறைந்த குரு நிறைந்த லாபத்தை தருவார். இதுதான் இந்த வீடியோ கான்செப்ட். ஒரு கிரகம் மறைந்திருக்கும் போதும் யோகத்தை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். 2 நாளைக்கு முன்னாடி இந்த 5ஆம் இடமும் சனி பகவானும் சொல்லி ஒரு வீடியோ போட்டோம். ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்போது நம்ம இந்த மறைந்த இடத்துல 3 6 10 சாரி 3 6 8 12 இந்த வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது எந்த மாதிரி பலன் இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய சேனல் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு நன்றி. நம்மளோட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சில கேள்விக்கு 505 ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணமும் நிர்ணயம் செய்யப்பட்டு அதன்படி தான் நாங்கள் ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்ருக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். குரு தனக்காரகன் சொல்லக்கூடியவர் குரு தான். மிகப்பெரிய தனக்காரகன், பெரிய பணம். குரு பகவான்கிட்ட மட்டும் அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, ஆண் குழந்தை, குழந்தை, சரிங்களா? அதன் பிறகு பெரிய காசு, கௌரவம், ஆசிரியர் சொல்லி வட்டி பணம் வட்டி கொடுத்து வாங்குறது, வட்டியை கொடுத்து வாங்குறதுக்கு இன்னொரு கிரகமும் தொடர்பு வேணும். குரு பகவான் மட்டும் கிடையாது, இன்னொரு கிரகம் வேணும். மஞ்சள் நிறம் சார்ந்த பொருள், நீதித்துறையில் ஒர்க் பண்ணுறது, நிதித்துறை, கேசியர் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், இது போகிற குரு. சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறைவிடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தரும் யோகங்களை பற்றி பார்க்கலாம். கொஞ்சம் டீட்டெயிலாகவே இந்த வீடியோ பார்க்கலாம். சரி, முதல்ல மறைவிடம் என்பது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். லக்னம்ங்கிறது நான், எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், சைடில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியும், பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் எனக்கு தெரியாது. அப்போ பின்னாடி இருக்கிற விஷயம்தான் 12ஆம் வீடு. நான் நேராக பார்க்குற இடம் 7. நான் 7ஆம் இடத்தை பார்ப்பேன். 7ஆம் இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 8ஆம் இடத்தையும், 7ஆம் இடத்துக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய 6ஆம் இடத்தையும் என்னால் பார்க்க முடியாது. அந்த 7ஆம் இடத்துக்கு அது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 6, 8, 12 இந்த 3 இடத்தில் குரு பகவான் இருந்தால் எந்த மாதிரி நமக்கு பலன்களை தருவார், அதுதான் பார்க்க போகிறோம். சரி, முதல்ல 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால், இந்த வீடியோக்குள்ளாரியே 3 கண்டென்ட்டை உள்ள வச்சுட்டேன். 6இல் குரு இருந்தால் என்ன பலன், 8இல் குரு இருந்தால் என்ன பலன், 12இல் குரு இருந்தால் என்ன பலன், மூணையுமே பார்த்தோம். சரி, முதல்ல 6இல் குரு இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டு அணின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது இப்போது இப்படி வச்சுக்கலாம், கடக லக்கணத்துக்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்க. இது யோகமா யோகம் இல்லையான்னு பார்த்தீங்கன்னா யோகம்தான். ஆனால் அவர் 9ஆம் இடத்தில் இருப்பதை விட ஆறாம் இடத்தில் இருப்பது யோகம் குறைவு. 9ஆம் இடத்தில் இருப்பது தான் யோகம். சரி, நம்ம அந்த மாதிரி காண்ற நம்ம உள்ள டெப்த்தாக போக வேண்டாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையால் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போது ஆறாம் இடங்கிறது மறைவிடம். நம்மளே சொல்லிட்டோம், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, வேலை, இந்த 5 விஷயத்தை மட்டும் வச்சுக்கோங்க. நோயினா மருத்துவராக இருக்கிறவங்களுக்கு ஆறில் குரு இருப்பது அபாரமான யோகம். வக்கீலாக இருக்கிறவங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு இருப்பது சூப்பரான யோகம். ஏன் ஜோதிடராக இருக்கிறவங்களுக்கும் ஆறாம் இடத்துல குரு இருப்பது நல்ல யோகம்தான். நல்லா புரிஞ்சுங்க. இந்த 3 கான்செப்டையும் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அவர் ஆறாம் இடத்துலேருந்து மறைவிடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அங்கே நின்று 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார், கர்மஸ்தானத்தை பார்ப்பார், ஜீவனஸ்தானத்தை பார்ப்பார். 12ஆம் இடம் அயன சயன போகம், தூரதேசம், வெளிநாடு, வெளிநாடு மூலியம் வரக்கூடிய பண வரவுகள், இது எல்லாமே பார்ப்பார். அதன் பிறகு 2ஆம் இடம் சுய தொழில், வாக்கு மூலியம் பிழைக்கக்கூடிய தொழில், சரிங்களா? தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயங்களை அவர் வந்து பார்ப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஆறில் குரு இருக்கும்போது அவங்க மருத்துவராக இருந்தால் இது நல்ல யோகத்தை தரும், வக்கீலாக இருந்தால் நல்ல யோகத்தை தரும், ஜோதிடராக இருந்தால் நல்ல யோகத்தை தரும். மெயினாக ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடும்போது, சார் ஷேர் மார்க்கெட்டுக்கு இன்னும் 2 கிரகம் எடுக்கணும், இந்த ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு முடிவு பண்ண முடியாது. ஷேர் மார்க்கெட்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சொல்வார். இதெல்லாம் நன்மையான பலன்கள். அதே மாதிரி இந்த குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஒரு நோயையும் வளர்த்து விட்டுருவார், ஒரு நோயையும் கொடுத்துருவார், எதிரிகளையும் கொடுத்து விட்டுருவார். வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் எப்போவுமே அவங்க ஃபேமிலி இருக்கும். எதையாவது ஒன்று முன்னுக்கு இழுத்தா பின்னுக்கு இழுக்கிற அமைப்பு, இதெல்லாம் இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் வருமானம்னு பார்க்க போனோம்னா இது ஒரு நல்ல அமைப்பை தரும். வருமானம் பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது.
ஆறாம் இடத்துல குரு இருக்கிறவங்க எந்த காரணத்தை முன்னிட்டும் எனக்கு தொழிலில் நான் டாட்டாவாக இருக்கேன், பிர்லாவாக இருக்கேன், அதே மாதிரி நான் ஊர் உலகம்லாம் சுற்றி வந்திருக்கிறேன், எனக்கு வீட்டுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா அயன சயனம்லாம் நல்லா கிடைக்கிது, ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய நான் எது சொன்னாலும் அப்படியே நடக்குது, நான் வாதாடுற கேஸெல்லாம் ஜெயிக்கும், நான் சொல்கிற ப்ரிடிக்ஸ் எல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு ஜோதிடராக இருந்து சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அதோட கதை முடிஞ்சிருச்சு. என்ன காரணம்? அது ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மறைச்சி தான் வச்சுருக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு தங்கம் 2 பவுனு நீங்கள் நகை செய்கிறீங்கன்னா அந்த தங்கத்தை கையில் போட்டுக்கிட்டு இப்படி கழுத்தில் போட்டுக்கிட்டெல்லாம் நீங்கள் பந்தா பண்ணக்கூடாது. இப்படி பந்தா பண்ணிங்கன்னா அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதற்குரிய வேலையை காட்டி விட்டுருவார் அப்படின்னு அர்த்தம். அந்த அமைப்பில் ஆறாம் இடத்துல இருப்பது ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவியால் யோகம், பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனால் யோகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தெளிவாக சொல்லலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ ஆறாம் பாவத்தை பார்த்துட்டோம். எட்டாம் பாவம், எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிறந்த ஊரை விட்டு வெளியூர் நகர்த்தி பிழைப்புக்காக வெளியூர் தேடி அங்கே போய் வேலை செஞ்சோம், ஒரு தொழில் வச்சோம், சரிங்களா, ஏதோ ஒரு வாழ்வியலுக்காக நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலியம் நம்ம லாபத்தை பார்த்து அந்த இடத்துல நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக வச்சுருப்பார். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா உள்ளூரில் இருந்தால் இவங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை தரமாட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 12ஆம் இடத்தையும் அதன் பிறகு 2ஆம் இடத்தையும் அதன் பிறகு 4ஆம் இடத்தையும் பார்க்கும். போயிட்டு வந்தால் எங்கள் அம்மாவுக்கு 10 பவுன் நகை செஞ்சேன், வெளிநாடு போயிட்டு வந்தால் நான் வீடு வாங்கினேன், வெளியூரில் சம்பாரித்த காசை வச்சு தான் நான் வந்து நிறைய சொத்து பத்தெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா இங்கேயும் சிக்கல் ஆரம்பிச்சிடும். ஒரு சர்ஜன் டாக்டர், ஒரு சர்ஜரி டாக்டருக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல யோகத்தை தரும். ஏன்னா ஒரு சர்ஜரிக்கு அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க அமௌண்ட் இவ்வளோ தான் அப்படின்ட்டு. ஆனால் இந்த 3 விஷயத்தையும் சொன்னப்பறம் உங்களுக்கே புரியும் ஏன் இந்த 6, 8, 12 குரு இருக்கும்போது ஏன் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு. எட்டாம் இடத்துல இருக்கும்போது வெளியூர் வெளிமாநிலம் இங்கே நகர்த்தி நமக்கு அது மூலியம் வருமானம் தரும். பூர்வீக இடத்திலால நமக்கு எந்த வித முன்னேற்றமும் தராது, சொந்த ஊரில் நம்ம அந்தளவு வசிக்கவும் முடியாது அப்படின்னு ஒரு விஷயம்லாம் சொல்லப்படுது. சரிங்களா? இவ்வளோ விஷயம் இந்த எட்டாம் இடத்துல இருக்குது. இங்கேயும் எனக்கு இவ்வளோ வருமானம் வந்துச்சு அவ்வளோ வருமானம் வந்துச்சுன்னு யார்கிட்டையும் பந்தா பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அப்படி பண்ணிங்கன்னா எட்டாம் இடத்தை வேறு மாதிரி அவர் ஆக்டிவேட் பண்ணி நம்மளை சோழியை முடிச்சு விட்ருவார். சரி, அதன் பிறகு 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்? 12ஆம் இடத்துல இருந்துட்டு 4ஆம் இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடத்தை பார்ப்பார், மறுபடியும் வழக்கமான அதை தான் 8ஆம் இடத்தையும் பார்ப்பார். 12, 6 12, 6, 8 இந்த மூணையும் பார்ப்பார். அப்போது 12ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து தான் வருமானத்தை தருவார். முகம் தெரியாதவர்களுடைய பணம் உங்களுக்கு வரும். எல்லாம் நிறைய பேர் ஆன்லைனில் பார்க்குறாங்க, அப்படி பார்க்குறாங்க, இப்படி பார்க்குறாங்க அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்த 12ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய பலன்கள் தான். வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, அந்த முகம் தெரியாத மனிதர்கள்ட்ட இருந்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் சொல்லி பணம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த 12ஆம் இடத்துலேருந்து வரக்கூடிய நிறைய தர்மம் பண்ணக்கூடிய விஷயமும் இந்த 12ஆம் இடம் தான். சரிங்களா? பொதுவாக இந்த 6, 8, 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது இவர்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை சொல்லக்கூடாது. நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், இப்படியெல்லாம் நான் என்கிட்ட பணம் நிறைய இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு பணத்தை பற்றியோ தங்கத்தை பற்றியோ ஆண் குழந்தைகளுடைய பெருமையை பற்றியோ பேசக்கூடாது. இதெல்லாம் பேசுனாங்க அப்படின்னா இங்கே குரு பகவானுடைய பலன்கள் வேற மாதிரி மாறி போய்விடும். பொதுவாக சொல்லப்போனால் 6, 8 குரு இருந்தால் பந்தா ஆகாது, சிம்பிளாக இருக்கணும், ஆன்மீகத்துக்கு அதிகம் செலவு பண்ணணும். உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா தெய்வ தொண்டுகளுக்கும் தொண்டு காரியங்களுக்கும் பல ஆசிரமங்களுக்கும் நீங்கள் கொடுத்து உதவுவதே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக கருதப்படுகிறது. நண்பர்களே, அதாவது 6, 8, 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் எந்த மாதிரி பலனை தருவார் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக சொல்லியிருக்கலாம். இதே மாதிரி இதே தலைப்பில் இன்னும் நல்லா மெருகேற்றி இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவும் போடுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.